Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல இப்போ நம்ம முக்கியமான பகுதிக்கு வரோம். இதுல முக்கியமான வார்த்தைகளும் அதன் குறித்தொடர்களும் அப்படி வரப்போகுது. மொத்தம் 14 பார்ட் இருக்கு. ஸோ இப்போ முதல் 3 பார்ட்டில் Dictation வரும். இது பேஜ் நம்பர் 40 and 41 இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கான Dictation. ஸோ நீங்கள் அந்த வார்த்தைகளை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இந்த 3 பார்ட் டிக்டேஷனையும் எழுதிடுங்க.
தமிழ்ச் சுருக்கெழுத்து. சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும். பாகம் 1.
Ready for dictation.
கிராம மக்கள், பழங்குடி மக்கள், பிற பகுதிகள், மனநிறைவு, அதிக கவனம், முக்கிய கவனம், விசேஷ கவனம், விசேஷ ஊக்கம், நெடுந்தூரம், பைந்தமிழ், ஐநா ஸ்தாபனம், ஐக்கிய நாட்டு ஸ்தாபனம், கலாச்சார ஸ்தாபனம், பல்வேறு ஸ்தாபனங்கள், புகழ்ச்சி, புகழ்ந்து, ஊராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி ஒன்றியம், நகராட்சி, ஊரக வளர்ச்சி, ஆனபடியால், ஆனபடியினால், ஏற்றத்தாழ்வு, அவற்றுள், அவற்றைத் தவிர, ஆகியவற்றைத் தவிர, பலவற்றைத் தவிர, சிலவற்றைத் தவிர, அறிக்கை, இயற்கை, செயற்கை, அங்கீகாரம், பதிப்பாசிரியர், பள்ளி ஆசிரியர். தமிழ்ச் சுருக்கெழுத்து. சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும். பாகம் 2.
Ready for dictation.
சாதாரணம், அசாதாரணம், ஜாதி, பலாத்கார, ஏகாதிபத்தியம், நடைமுறை, தத்துவம், மாவட்டம், ஆங்கிலேயர், வட்டாரம், வரலாறு, அமைச்சர், முதலமைச்சர், நிதி அமைச்சர். வேண்டுகோள். கொஞ்ச நஞ்சமல்ல. அஞ்சா நெஞ்சம். பிரிவினை சக்தி. அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டசாலி. அதிர்ஷ்ட காலம். அதிர்ஷ்டவசமாக. துரதிருஷ்டம். துரதிருஷ்டவசமாக. வரைபடம். ஜனத்தொகை. நிதியாண்டு. ஆரம்பச் சுகாதார நிலையம். கூட்டுறவு நெசவாளர். தாய் சேய் நலம். போகிற போக்கில். அழுத்தம் திருத்தமாக. உச்சவரம்பு. நில உச்ச வரம்பு. தமிழ்ச் சுருக்கெழுத்து. சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும். பாகம் 3. Ready for dictation. மக்கள் தொகை. மக்கள் தொகை கணக்கு. தாழ்த்தப்பட்ட மக்கள். பிற்பட்ட மக்கள். பிற்படுத்தப்பட்ட மக்கள். பிற்பட்டோர். ஊனமுற்றோர். கண் கொட்டாமல். கண்ணிமை பொழுதில். கண்ணும் கருத்தும். கடன் நிவாரணம். நடையுடை பாவனைகள். புள்ளி விவரங்கள். சுட்டிக்காட்டியுள்ளார். கள்ளக்கடத்தல். கள்ள மார்க்கெட். தடியடி பிரயோகம். துப்பாக்கிப் பிரயோகம். வேலை வாய்ப்பு. வேலையற்றோர். வேலையில்லா திண்டாட்டம். அந்நியச் செலாவணி. கஷ்ட நஷ்டம். உணவு தானியம். உணவுப் பண்டம். அன்பார்ந்த. அன்பு கூர்ந்து. அன்புடையீர். அத்தியாவசிய பண்டங்கள். குறிக்கோள். அருள் கூர்ந்து. ஜாதி வித்தியாச உணர்ச்சி. ஜாதி மத உணர்ச்சி.